எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம்.
இன்னைக்கு சனிக்கிழமைங்க. பெருமாளுக்கும் ஆஞ்சநேயருக்கும் உகந்த நாள். உங்கள் வீட்டில் யாருக்காவது அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நாம் வந்து ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தி ஒரு கைப்பிடி துளசியும் ஆஞ்சநேயருக்கு வச்சு கும்பிட்டா போதும், கண்டிப்பாக நல்லா ஆயிடுவாங்க. இது எங்கள் வீட்லேயே நாங்கள் அடிக்கடி பண்ணுறது தான். இப்போ வீடியோ எடுக்கிற என் பையனுக்கு அடிக்கடி ஸ்கூலில் படிக்கும்போது கால் கை குடைச்சல் வந்துருங்க. அது டாக்டர்கிட்ட போய் மாத்திரை சாப்பிட்டா சரியாகும், திரும்பவும் வரும். என்ன பண்ணுறது தெரியல. நான் தான் மனமுருக ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கிட்டேன், சரியாகணும் வெண்ணெய் சாத்துறேன்னு. அதே மாதிரி வெண்ணெய் சரியாக ஆச்சு, வெண்ணெயும் சாத்தணும்.
வெண்ணெய் சாத்தணும்.
எனக்கும் ஏதாவது ஆனாலும் சரி, நான் அந்த மாதிரி தான் வேண்டிப்பேன். நீங்களும் உங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஏதாவதுன்னா ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்துறதா வேண்டி ஒரு கைப்பிடி துளசியை கொடுங்கோ, கண்டிப்பாக நல்லாகும். நீங்களும் பண்ணி பாருங்கோ.
ஓகே, இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன பேக் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க.
ஓகே, இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன பேக் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு என்னம்மா பண்ணியிருக்கீங்க?
இதோ எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பொழுது எல்லாருக்கும் நல்லதாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி காலையில் சாப்பிட உப்புமா பண்ணியிருக்கேன், தொட்டுக்கு தயிர் வச்சுருக்கேங்க. மதியத்துக்கு சாதம்,
மேரேக்காய்.
மேரேக்காய் கூட்டு பண்ணியிருக்கேங்க. இதை சாத்துக்கு தொட்டுக்கெல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். தக்காளி ரசம், தயிர் சாதத்துக்கு.
இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டு lunch box packing.
recipe packing.
Okay okay, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
Thank you.
Thank you.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.